திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் இருபத்தி ஐந்து. பிறப்பிலி பிஞ்ஞகன் பேரருளாளன் இறப்பிலி யாவர்க்கும் இன்பம் அருளும் துறப்பிலி தன்னை தொழுமின் தொழுதால் மறப்பிலி மாயா விருத்தமும் ஆமே. திருமூலர் என்ன சொல்கிறார்னா, பெருமான் பிறப்பில்லாதவன், பிறப்பில்லாதவனும் பிறை நிலாவை தலைமுடியில் சூடியவனும் மிக பெரும் அருளாளனும் இறப்பில்லாதவனும் எல்லோருக்கும் இன்பங்களை வழங்கி அருளுபவனும் எவரையும் விட்டு எப்போதும் நீங்காதவனுமாகிய எம் பெருமான் சதாசிவ மூர்த்தியை தினமும் வணங்குங்கள். அவனை வணங்கி வந்தால் மாயையால் மறைக்கப்பட்டிருக்கும் சிற்றறிவு நீங்கி இறைவனின் திருவடியை என்றும் மறக்காத பேரறிவை பெறலாம். போன பாடலில் பெரும் செல்வம் எது, அருட்செல்வமே அப்படின்னாரு. இந்த பாடலை என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமானுடைய திருவடியே நமக்கு பேரறிவை வந்து பெற்றுத்தரும் அப்படின்றத சொல்கிறாரு. பெருமானை தினமும் மறக்காமல் வணங் வணங்க வேண்டும் என்றதை இந்த பாடலில் திருமூலர் சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம்.